என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் நண்பர்களுக்கும் மதுரை கவிஞர் சு வைரனின் முதல் வணக்கம். நான் ஏறக்குறைய வாலிபர்களுக்காக நிறைய கருத்துக்களை என்னுடைய எழுத்தின் வடிவில் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். காரணம், விஞ்ஞானம் என்ற போர்வையில் வாலிபர்களின் திறமைகளையும் சிந்தனைகளையும் விஞ்ஞானம் அபகரித்து கொண்டு வருகிறது. அதை தவிர்த்து இளைஞர்கள் அவர்களுக்கான கோட்பாடினை உருவாக்கி கொள்ள வேண்டும், அதன்படி அவர்கள் செல்ல வேண்டும் என்பதை அடிக்கடி வலியுறுத்தி என்னுடைய கருத்துக்களில் எழுத்துக்களில் பேசி வருகிறேன். அதன் அடிப்படையில் தான் இந்த கவிதைகளையும் எழுதி வந்துள்ளேன். இந்த கவிதையின் முடிவில் அதை உணர்வீர்கள். இந்த கவிதையின் தலைப்பு விரைவாய் சாதித்துக்கொள். தலைப்பு விரைவாய் சாதித்துக்கொள். உனது கொள்கையை நீயே உருவாக்கு, அதற்கு ஒழுக்கத்தை உனதாக்கு. உனது கொள்கையை நீயே உருவாக்கு, அதற்கு ஒழுக்கத்தை உனதாக்கு. மனதில் ஒழுக்கம் உயிரானது, வாழ்வில் உழைப்பு உயர்வானது. மனதில் ஒழுக்கம் உயிரானது, வாழ்வில் உழைப்பு உயர்வானது. வாழ்வில் ஒழுக்கம் இல்லாது மனிதனால் ஆரோக்கியம் பெற முடியாது. வாழ்வில் ஒழுக்கம் இல்லாது மனிதனால் ஆரோக்கியம் பெற முடியாது. இது வாயால் சொன்னால் புரியாது. இனியாவதும் ஒழுக்கத்தை பின்பற்று தவறாது. வாயால் சொன்னால் புரியாது, இனியாவதும் ஒழுக்கத்தை பின்பற்று தவறாது. ஒழுக்கத்தில் உறுதியாய் நில், இனி இதை மனதில் பதித்து கொள். வாலிபனே, ஒழுக்கத்தில் உறுதியாய் நில், இனி இதை மனதில் பதித்து கொள். நீ பின்பற்றும் ஒழுக்கமே ஆரோக்கியம்.
அந்த ஆரோக்கியம் செயலுக்கும் முக்கியம். நீ பின்பற்றும் ஒழுக்கமே ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் செயலுக்கும் முக்கியம். உன் இளமையும் எளிதில் கடந்து விடும், அதை காலமும் கடத்திவிடும். வாலிப நெஞ்சங்களே, மறந்து விடாதீர்கள். உங்கள் இளமையையும் எளிதில் கடந்து விடும், அதை காலமும் கடத்திவிடும். உனது இளமை கடப்பதற்குள், இள நெஞ்சங்களே, இளைய தலைமுறைகளே, வாலிப நெஞ்சங்களே, உங்கள் இளமை கடப்பதற்குள் விழிப்பாய் விரைவாய் சாதித்துக்கொள். உங்கள் இளமை உங்களை விட்டு கடப்பதற்குள் விழிப்பாய் விரைவாய் சாதித்துக்கொள். இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன்.